அப்புறம் சாப்பிடுறேன். இப்படி வாடி வா. ஏண்டி நல்லா குளிச்சு கிழிச்சு சுத்தமா இருக்க வேணாமா?
எங்க சாமி, புல்லு வெட்டவும் புருஷனுக்கு கஞ்சி காய்ச்சவுமே பொழுது சரியா போகுது.
அத கல்யாணமும் ஆயிடுத்தா? அப்பாடி யோகம்தான். ஆமா, உன் புருஷன் ஒன்னும் வேலை செய்ய மாட்டானோ?
என்ன செய்யறது சாமி, இந்த பஞ்ச காலத்துல ரெண்டு பேரும் வேலை செஞ்சாதானே வவுறு நிறையும்.
புல்லு கட்டு இங்கேயே இருக்கட்டும். இந்தா இதை வச்சுக்கோ. வச்சுக்கடி சும்மா.
என்ன சாமி சொல்றீங்களா?
தொட்டதுனால ஒட்டிக்காதடி. பணம் போதுமான்னு பாரு.
எதுக்கு சாமி இங்கிட்டு போனா?
சாயங்காலமா வா, பேசிக்கலாம்.
சாயங்காலம் வரவா? என்னத்துக்கு?
என்னடி தெரியாத விளையாட்டமா? நீ வாயே, அப்புறம் நான் சொல்லாமலே வந்துடுவேன்.
தெரிஞ்சுக்கிட்டேன்.
அப்படி சொல்லு.
ஆமா, அம்மா இருப்பாங்களா?
அம்மாவா இருப்பாங்க. அம்மாவே அம்மா வீட்டுக்கே அனுப்பிச்சு விடுறேன். நீ ஏன்டி கவலைப்படுற? நான் பாத்துக்கிறேன். நீ தீபம் வைக்கிறதுக்கு முன்னையே தெரியுமில்ல? ஓ அடியே, கொஞ்சம் ஜலம் கொண்டு வா. ஏண்டி என்னடி தோசையில கல்லும் மண்ணும் தூசியமா இருக்கு? இப்படித்தான் தோசை சொல்றதோ? உங்க அப்பே உண்டை கட்டி தின்னு பழக்கம் அவனுக்கு சரிப்படும் தெரியுமா?
இந்தாங்கோ, நான் தப்பிதம் பண்ணினா என்னதானே திட்டணும்? அதுக்காக எங்க அப்பாவை ஏன் திட்டுற?
அப்படி அப்பா மேல பிரியம் உள்ளவன் இங்கே ஏண்டி வந்தேன்? அங்கேயே இருக்கிறதானே.
ராம ராமா, பொண்ணா பிறந்தவளுக்கு என்னென்ன கஷ்டமெல்லாம் வச்சிருக்கான் கடவுள். இந்த பாருங்கோ, இன்னமே இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருந்தா நான் எங்க அப்பா ஆத்துக்கு போயிடுவேன்.
போகத்தானடி சொல்றேன், போ.
போனா நான் செத்தா போயிடுவேன். எங்க ஆத்துல சாப்பாடு இல்லையா என்ன இங்க இந்த அவதி படுறதுக்கு?
அடே எதுக்கா பேசுற? கைய நீட்டி பேசுறியா? என்ன நினைச்சுக்கிட்ட?
அரகர நம்ம பார்வதி பதியே
ராம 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 ராமா.
அடிக்க வேற வந்துட்டீரா? அது ஒண்ணுதான் பாக்கி. டேய் வாடா, தாத்தா விட்டு போலாம். தாத்தா வீட்டு நான் வரல அம்மா. வரலையா? அப்பாவும் பிள்ளையும் இங்கதானே இருங்கோ. அம்மா அம்மா அம்மா. யாரடி? என்ன சங்கதி?
கோச்சுக்காதீங்கம்மா, எல்லாம் உங்க சாமி சங்கதி தான்.
சாமியா? அவருக்கு என்னடி?
இப்படி வாங்க சொல்றேன். கேட்டுங்களாம்மா அநியாயத்தை? சாமி புல்லுக்கட்டு கொண்டு வான்னாரு. நான் கொண்டாந்தேன். ரொம்ப பணம் கொடுத்து சாயங்காலம் வர்றியான்னாரு. நான் பேசாம நின்று என் கை பிடிச்சி நீ அழகா இருக்கிற குளிச்சு புட்டு வான்னு இன்னும் என்னென்னமோ சொன்னாரம்மா.
என்னடி உளர்ற? அவராவது உன்னை தொடர்றதாவதுடி?
இல்லம்மா, என் கண்ணால சொல்றேன், இது நெசந்தான். சாயங்காலம் வா, இன்னும் பணம் தர்றேன்னாரு.
அதுக்கு நீ என்னடி சொன்ன?
அம்மா இருக்காங்களே எப்படி வர்றதுன்னு, நீ பயப்படாதே, அம்மாவை அம்மா ஊருக்கே அனுப்பிச்சிடுறேன்னாரு. அடச்சாமி,
அப்படியா சங்கதி? இப்பதான் தெரிஞ்சுது. அதுதான் என்ன சண்டை போட்டு துரத்தி இருக்காரு. அடியே, இது யாருக்கிட்டையும் சொல்லிடாதே. எனக்கு ஒரு உதவி பண்ணு, அப்புறம் நான் பாத்துக்கிறேன்.
என்ன வேணாலும் செய்யறேன், சொல்லுங்க அம்மா.
அப்புறம் சொல்றேன். நீ உன் புருஷன்கிட்ட கூட சொல்லிடாத.
அவர் இங்க இல்ல.
மாலை போல் மேனி போதும். ஏண்டா பாட்டாது அவசரம் கொடுக்க? பாகவதர் பிள்ளைதானடா நீ? சரியா போடுற தாத்தாச்சாரி மகனே. பச்சை மாலை போல் மேனி சொல்லு. ஏய் சரியா பாடு. பச்சை மா. அழாதடா.
அப்பா, யாருப்பா நடந்து போனா?
ஒத்தரம் இல்லடா, கண்ணுக்குட்டி போயிருக்கோம். இந்தா, நீ வெளிய போய் பிள்ளைகளோட நல்லா விளையாண்டுட்டு அப்புறமா வா.
அடியே, சொன்ன மாதிரி வந்துட்டியே மகா கெட்டிக்காரி. ஏண்டி வைக்கப்படுறேன்? நல்லா குளிச்சுட்டு வந்தியோ? பிராமணா சமயக்கட்டுக்குள்ளேயும் வந்துட்டியே, ரொம்பாடு யோகம்தான்.
அம்மா வந்துட்டா என்னங்க சாமி செய்யறது?
அம்மாவாவது ஆட்டுக்குட்டியாவது. என்னடி திரும்பினுட்ட? ஏண்டி வைக்கப்படுறேன்? திரும்ப இப்படி. அட திரும்ப.
அப்பா அப்பா கதவை திறப்பா.
அடே பிரகலாதா சனியனே, இந்த வேளையில ஏன்டா கதவை தட்டுற? எங்கடா வந்த?
அப்பா, யாரோடப்பா பேசிட்டு இருந்த? அம்மா வந்துட்டாயா?
பிரபந்தம் பாடிட்டு இருந்தேன்டா. நீ ஏன் இவ்வளவு சீக்கிரமா வந்து விட்ட? இந்தா துட்டு இருக்கு, கொண்டு போய் பட்சணம் வாங்கி சாப்பிடு. அப்புறமா வா. சுத்ரா கடையில வாங்கி சாப்பிட்டு விடாதே. போ. இதுக்கு தான் இந்த குழந்தை குட்டிகளே உதவாதுன்றது. சமயம் தெரிகிறோ சனியங்களுக்கு. அடாடாடாடாடாடா. அடியே, நீ பிராமண பொண்ணாட்டமே இருக்கியே. வா. அடேப்பா, என்ன வைக்கம்? அதான் வந்துட்டியே, அப்புறம் என்ன வைக்க வேண்டியிருக்கு லட்சணம்னு. வா சர்மா வா.
தளிர்கால பால வயதே நடைக்காரியே, தளிர்கால பால வயதே நடைக்காரியே, குலுக்கால ஜாடை கண்டேன் தலை கேறு மோகம் கொண்டேன், குலுக்கால ஜாடை கண்டேன் தலை கேறு மோகம் கொண்டேன், என்னை பேசி நேசமாக அணைப்பாயடி, என்னை பேசி நேசமாக அணைப்பாயடி.
உனக்கேது வேணும் தாரேன், உயிரே போனாலும் பாரேன். உனக்கேது வேணும் தாரேன், உயிரே போனாலும் பாரேன். எனக்கேத்த ஜோடி உன் போல் கிடைக்காதடி, எனக்கேத்த ஜோடி உன் போல் கிடைக்காதடி.
என்ன துரத்தாதே, ஐயோ நான் சொல்றது கேளுடா, என்ன விடு, ஐயோ நான் உங்க அப்பா இல்லையே,
ஓடாதே. நில்லு, உன்னை விட மாட்டேன். உங்க அப்பன் தானே. இப்படி திரும்பித்தான் பாரு.
ஏஞ்சாமி, அந்த அம்மா இருக்காவளே, அவங்கள விட்டுவிட்டு என் மேல பிரியப்படுறீங்களே.
அவ கிழவி, உன் அழகும் உன் உடம்பும் மூக்கும் முழியும் நாடா கடஞ்சிருத்த பம்பரம் போல என்ன இருக்கு. என்ன அப்படியே கட்டி பிடிச்சிட்டேன்.
ஓய், என்ன சொன்னீர்? கிழவியா? ஏ கிழவா, உமக்கு கள்ள பஞ்சாதி வேறையா? தீண்டாமைய ஒழிக்கிறீரா? வீர வைஷ்ணவர் ராமானுஜதாஸ் இரு உம்மை சந்தியில இழுத்து வைக்கிறேன். 4 பேர்கிட்ட சொல்லித்தான் பாப்போமே.
வேண்டாண்டி, எனக்கு காலபலம் இப்ப சரியா இல்லை. அந்த மடி செஞ்சு ருத்ரனை கொண்டா நான் ராமேஸ்வரத்துல போய் முழுகிட்டு வரேன்.
நீர் முழுகிட்டு இங்க வர வேண்டாம், அங்கேயே முழுகி போயிடும்.
ஐயோ ஐயோ, அதை பாருங்க.
யார் நீ? ஐயோ யாரு?
அதை பாருங்க.
என்னது?
ஐயோ ஐயா, நான் இல்லையே.
ஓஹோ, ஐயா, அப்பா, உன்னை விட்டுட்டு போகவே மாட்டேன்.
ஏய்,
என்ன
சாமி, இது எங்க அப்பன் சாமி. சாமி எங்க அப்பன். நான் வீட்டை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். நீங்க சொல்லி எப்படி வர சொல்லி சொல்லுங்க அவனை, நான் விட மாட்டேன்.
ஓய், என்ன காணுது?
போய் அண்ணா, சங்கதியை கேளும். நரசிம்மாச்சாரி பேச்சு கேட்டு காவேரிக்கு போனேன். கேளு ஓய், இந்த படுவாய் வந்து என்ன அப்பான்னு வந்து கூப்பிடுறான். இவன் எனக்கு யாருன்னு தெரியாது. இந்த பாரு, என்ன புடிச்சுன்னு வந்திருக்கான், என்னை காப்பாத்தணும். ஓய்,
போடா வெளியே
போடா. அப்பா இவன் எங்க அப்பா இல்லையா?
உங்க அப்பன் சுடுகாட்டுல இருக்க, போடா. நிஜமா நம்ம ரெண்டு பேருக்கும் காலபலம் சரியா இல்ல. பேசாம ராமேஸ்வரம் போட்டு வரலாம். வரும்.
ஓய், ராமேஸ்வரம் போனாலும் சனீஸ்வரம் கூடாது. ஓய்,
வேணாலும் காசிக்காவது போவா.
நம்ம பார்வதி பதையே.
ராம ராம
ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம ராம.
அத போல நான் அப்பா. அட மகனே,
அவ்வளவு தைரியம் இருந்தா நீ போயிட்டு வாடான்னாரு. இப்படி தகப்பனார் விடை கொடுத்த உடனே பட்டணத்திற்கு ஓடி போகிறார். பட்டணத்தை அடைந்த கிந்தன் பல இடங்களை சுற்றி சைனா பஜார்ல வந்து சேர்ந்தான். அங்கே ஒரு வண்டி, அதுல கொஞ்சம் விளையாட்டு சாமான் இதையெல்லாம் வச்சுக்கொண்டு ஓரண்ணா ஒன்றெண்ணா ஒன்றெண்ணா ஓரண்ணா ஒன்றெண்ணா ஒன்றெண்ணா ஓரண்ணா
ஓரண்ணா ஒன்றேனா ஒன்றேனா ஓரண்ணா ஒன்றேனா ஒன்றேனா ஓரண்ணா.
சீப்பு கண்ணாடி சீமிழி சேஃப்டி ரேசர் சிகரெட்டு கேஸ் தப்பி ஓரண்ணா
சீப்பு கண்ணாடி சிமிழி சேஃப்டி ரேசர் சிகரெட்டு கேஸ் தப்பி ஓரண்ணா.
சோப்பு சுனோ பவுடர் காப்பி கோப்பை தட்டு சேஃப்டி பின் டஜன் அட்டை ஒன்றேனா
சோப்பு சோனோ பவுடர் காப்பி கோப்பை தட்டு சேஃப்டி பின் டஜன் அட்டை ஒன்றேனா.
இதெல்லாம் ஓரண்ணாங்க அதெல்லாம் ஒன்றேனா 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 ஓரண்ணா. அங்கே அவங்கிட்ட போய் கேட்டாங்க, ஐயா ஹைஸ்கூல் எங்க இருக்கு? அவனுக்கு எங்க தெரியும் ஹைஸ்கூலை பத்தி? ஐயா ஹைஸ்கூல் எங்க இருக்கு? ஐயா ஹைஸ்கூல் எங்க இருக்கு? ஏ ஐயா ஹைஸ்கூல் எங்க இருக்கு அப்படின்னு கத்துனாங்க. இந்த இது ரிக்ஷாக்காரன் காதுல விழுந்துட்டு விடுவானா? நைனா ஹைஸ்கூலா? சரி நைனா அப்படின்னு வண்டியை இசுக்குன்னு ஓடி வந்து விட்டான். ஏய் போடா ஐயா வழக்கமாக என் வண்டியில தாண்டா ஏறுவாருன்னு இன்னொருத்தன், நைனா நான் வர்றேன் நைனா அப்படின்னு இன்னொருத்தன், போடான்னு இன்னொருத்தன், இப்படி 10 பேர் வந்துட்டான். 10 பேரு வண்டியை இழுத்து கொண்டு வந்து நிக்கிறான். நடுவுல கிந்தன் நிக்கிறான். கிந்தனுக்கு ஆனந்தம் தாங்க முடியல. அடா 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 அடா, பட்டணத்துல எவ்வளவு பெரிய தர்மம் நடக்குது. ஹைஸ்கூலுக்கு போகணும்னு சொன்ன உடனே என் வண்டியில ஏறு உன் வண்டியில ஏறுன்னு அடாடா அடாடா அப்படின்னு சொல்லி அங்க வந்திருந்ததுல புது வண்டியா பார்த்து ஏறி உட்கார்ந்துகிட்டான். அவனும் இஷ்டக்குனே போனான். இஷ்டு என்ன பாஷையா தெரியல, இழுத்துன்னு சொன்னாங்க புரியாது. அவளுக்குன்னே ஒரு தனி பாஷை இருக்கு. ஏய் என்னடா நேத்து உன்னை காணா? அது இல்லைன்னா நேத்து ஃபர்ஸ்ட் நேத்து மூஸ்கா இருக்குன்னு அது ஜல் புடிச்சு போச்சு. நான் யாருக்கு தெரியும் அர்த்தம்? பச்சை தண்ணி எடுத்து முகத்தை அலம்பிக்கிட்டானா அது ஜலதோஷம் புடிச்சுக்கிட்டான். ஜலதோஷங்கிறத அப்படி அமைக்கி ஜல்புன்னு வச்சிருக்கான். இப்படியே இஷ்டுக்குன்னு எங்க கொண்டு வந்தான்? காலேஜில் கொண்டு வந்து விட்டுட்டான். உடனே கிண்டன் கீழே இறங்கி, அப்பா நீ இல்ல தியாகி, என்ன உபகாரம் பண்ற நீ உலகத்துக்கு, உனக்கு பெரிய நமஸ்காரம்னா. சரி இல்லைனா துட்டு துட்டா, ஐயோ அதை நான் பார்த்ததே இல்லையே. நான் கிண்டேன். நான் பெரிய மனுஷன் மாதிரி வண்டியில ஏற்கணும் வந்தேன், சட்டையாவது கயட்டு. சரி அப்படி என்று சட்டையை கலட்டி கொடுத்தான். ரிக்ஷாக்காரன் போயிட்டான். 2 நாட்களாக வாயுவையும் சுத்த ஜலத்தையும் அருந்திக் கொண்டு வாசலிலேயே இருக்கிறான் கிந்தன். மூன்றாம் நாள் அங்கே அந்த பிரின்சிபால் வந்தார். இன்னார் என்று தெரிந்து கொண்ட கிந்தன் என்ன செய்தான்?
காலை பிடித்துக் கொண்டான், தன்னை காப்பாற்ற வேண்டும் என்றால் கிந்தன் காலை பிடித்துக் கொண்டான். மூலமென்ற மத யானைக்கு முன் வந்த மாலுக்கு நிகர் பிரின்சிபாலை தரையில் விழுந்து காலை பிடித்துக் கொண்டான்.
அந்த பிரின்சிபால் ரொம்ப இரக்கம் உள்ளவர். ஆகையினால கிந்தனை தன் செலவிலேயே படிக்க வைத்தார். கிந்தனும்
படித்தானே பல பல கலைகளை கிந்தன், நல்ல பள்ளி பிள்ளைகளோடு கள்ளங்கபடில்லாமல் படித்தானே பல பல கலைகளை கிந்தன். கொடுத்த கொஸ்டின்களுக்கெல்லாம் பாஸ் மார்க்காய் எடுத்த ஸ்காலர்ஷிப்பிலே மிக நேக்காய் படித்தானே பல பல கலைகளை கிந்தன், நல்ல பள்ளி பிள்ளைகளோடு கள்ளங்கபடில்லாமல் படித்தான். வேகமாக உத்தியோகத்தில் மனசே விரும்பி படிப்பதினிலே பெற்றான் பரிசு. ஜாகிரபி, ஹிஸ்டரி, தமிழும் இங்கிலீஷு, தக்கபடி மேத்தமேட்டிக்ஸ், சயின்ஸ் படித்தானே பல பல கலைகளை கிந்தன்.
இப்படியாக நம்ம கிந்தன் பரீட்சைகளில் எல்லாம் தேறி பிரின்சிபாலுடைய உதவியினாலே ஸ்கூல் இன்ஸ்பெக்டர் உத்தியோகத்தையும் பெற்றான். தன் ஊருக்கு புறப்பட்டான். அங்கே.